வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 வகையான வெரைட்டி ரைஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வெரைட்டி ரைஸ் எல்லாமே லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுக்கலாம். மத்தியானம் லஞ்சுக்கு ஏதாவது சிம்பிளாக பண்ணணும்னு நினச்சிங்களா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ வாங்க இந்த அருமையான 4 வெரைட்டி ரைஸும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு 5 பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு 4 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். அதே போல் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கினதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தோடையே மீடியம் சைஸாக ஒரு உருளைக்கிழங்கு நல்லா தண்ணியில் அலசிட்டு சேர்த்துக்கலாம். இப்போயே சேர்த்துட்டோம்னா அந்த வெங்காயத்தோட இந்த உருளைக்கிழங்கும் சேர்ந்து நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். இப்போ இந்த உருளைக்கிழங்குல உப்பு பிடிக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 10 முந்திரி பருப்பு நல்லா உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கோம். இந்த உருளைக்கிழங்குக்கு வந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக மட்டும் ஒரு 2-3 சிட்டிகை மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினா கொத்தமல்லி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மிக்சி அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியெல்லாம் வற்றி இந்த கலர் வந்து நல்லா மாறி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்குது. இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் பிடிச்சது. ஏன்னா பசங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸாக கொடுக்கும்போது பட்டை கிராம்பு இதெல்லாம் தாளிக்கையில் போட்டோம்னா சாப்பிடையில வாயில் கடிபடும். அதனால் இந்த மாதிரி தூள் பண்ணி சேர்த்துட்டிங்கன்னா நல்லது. இது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கும்போது எப்பயுமே ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு மத்தியானம் சாப்பிடையில நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப வித விதையாக இருக்கும் சாதம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஜீரக சம்பா அரிசி அரை மணி நேரம் ஊற வச்சதை சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். காரம்லாம் கரெக்டாக இருக்குது. நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டாணி, காலிஃப்ளவர், கேரட் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு 2 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் இறங்கிருச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சாதம் சூப்பராக வந்துருச்சு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. அதே சமயம் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. ரொம்ப அப்படியே விதையாக இல்லாமல் நல்லா வாசனையாக இருக்குது. லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இதில் வேணும்னா நீங்கள் எல்லா காய்கறிகளும் கூட போட்டு செய்யலாம். அருமையான உருளைக்கிழங்கு புதினா புலாவ் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். வாசனைக்காக கொஞ்சமாக நெய். எண்ணெய் சூடாகவும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பிக்குது. இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் பொடி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் எல்லாமே. இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் சிக்கன் மசாலா தூள் சேர்த்துருக்கேன், சொல்ல மறந்துட்டேன். அதுவும் 1 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பெரட்டி விட்டுட்டு மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா தூள் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ளேவராக இருக்கும். எந்த சிக்கன் மசாலா வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம சிக்கன் 65 பண்ணுவோம்ல, அந்த பொடி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இல்லை குழம்பு வைக்கிற மசாலா அந்த மாதிரி கிரேவி அதுக்குள்ளே மசாலாவாக இருந்தாலும் அதுவும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மீல் மேக்கர் நல்லா சுடுதண்ணியில் போட்டு வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன், புழிஞ்சிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்துட்டோம்னா அந்த மசாலா நல்லா உள்ளே இறங்கிரும்.
இந்த மீல் மேக்கர் சுடுதண்ணியில் போட்டு வேக விட்டு தண்ணியில் பிழிஞ்சு டப்பாவில் போட்டு நம்ம நைட்டே வச்சிட்டோம்னா காலையில் நம்ம லஞ்ச் பாக்ஸ் செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கெட்டு போகாது, ஒன்றும் செய்யாது, நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஒன் பாட் ரெசிபியாக பண்ணுறேன். இதுவே வந்து இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா சோயா சங்க்ஸ் வந்து நல்லா வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா வடித்த சாதத்தை வந்து சேர்த்து கிளறிக்கலாம். அதாவது பாசுமதி அரிசி இல்லை சாதாரண அரிசி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இதோட கிளறி கொடுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒன் பாட் ரைஸாக தான் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், ஜீரக சம்பா அரிசி. ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இதை ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்க விட்டு ஊற்றிக்கோங்க. இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட பொடியாக நறுக்குன கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஜீரக சம்பா அரிசி ஊற வச்சதை சேர்த்துக்கலாம். 20 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடிட்டு நல்லா ஒரு 2 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சாதம் சூப்பராக வந்திருக்குது. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது சாதம், ரொம்ப விதையாகவும் இல்லாமல் சூப்பராக இருக்குது சாதம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்து விடுங்க, ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு 2-3 கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு காலிஃப்ளவர் பொடியாக கட் பண்ணதை இதில் போட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். இந்த சைஸுக்கு குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் இருந்தால் போதும், காலிஃப்ளவர் சீக்கிரமாகவே வெந்துடும். காலிஃப்ளவர் சேர்த்துட்டு ஒரு கொதி வரவும் அமர்த்திடுங்க. அந்த சூட்டுலேயே அது வெந்துடும். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கேஸ் வந்து அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வேற ஒரு கடாயை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூனுக்கு கம்மியாக ஒரு 5 மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே பெரிய பல்லாக ஒரு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்தால் ஒரு 2 இல்லை 3 சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம்.
இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வறுத்தது எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா எல்லாத்தையுமே அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். ஃப்ளேவருக்காக புதினால சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி நீளமாக நறுக்குனா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இது கூடவே 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. இதோடவே 2 பல் பூண்டு நச்சு வச்சதை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். வேக விட்டு வச்சுருக்கிற காலிஃப்ளவர் சேர்த்து நல்லா ஒரு 2 பரட்டு பரட்டி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு தக்காளியில் பாதி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதே போல் கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், காலிஃப்ளவர் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் சாதம் வந்து வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். எந்த சாதம்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பாஸ்மதி அரிசி வந்து வேக விட்டு வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். மசாலா எல்லாமே நல்லா கோட்டாகிற மாதிரி பரட்டி விட்டுக்கலாம். ஸ்பைசஸ் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். இப்போ இதில் மேலாப்பில் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். நான் வந்து சாதம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துட்டேன். நீங்கள் இதை விட கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நான் வந்து 100 கிராம் அரிசி எடுத்திருந்தேன். 100 கிராம் அரிசி எடுத்து வடித்து வச்சுருந்தேன். நீங்கள் 50 கிராம் கூட சேர்த்துக்கோங்க போதும். பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், அருமையான காலிஃப்ளவர் மசாலா சாதம் ரெடி ஆயிடுச்சு. காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் கூட சேர்த்துக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பசங்களுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி காரம் கம்மியாகவே கொடுத்தா போதும். நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 150 ml அளவுக்கு தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நெய் இது மூணு வந்து கலந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெறும் கடலெண்ணெய் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க. ஆனால் பிரியாணிக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. எனக்கு கடாய் வந்து ஏற்கனவே நல்லா காஞ்சிருச்சு, அதனால் எண்ணெய் ஊற்றுனதுமே நல்லா சூடாயிருச்சு. இதில் 100 கிராம் அளவுக்கு வெங்காயம், பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு தான் பிரியாணி செய்கிறேன்.
சின்ன வெங்காயம் வேறு அரைச்சிருக்கிறதுனால பெரிய வெங்காயம் கம்மியாக சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இது வந்து நல்லா வதங்கி வரட்டும். இந்த பிரியாணிக்கு கலர் வந்து மாறக்கூடாது. சாதாரணமாக நம்ம பிரியாணிக்கு வந்து கலர் நல்லா ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு வதக்குவோம். இந்த வெள்ளை பிரியாணிக்கு லைட்டாக வதங்கினாலே, பொன் வறுவலாக வதங்கினாலே போதும். இல்லைன்னா பிரியாணி கலர் வந்து வெள்ளையாக கிடைக்காது. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பார்த்திங்கன்னா 50 கிராம், பூண்டு வந்து 50 கிராம், ஒரு 5 சின்ன வெங்காயம், இது மூணும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு. அதே சமயம் ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது, பிரியாணிக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரியாக பிசு பிசுப்பு தன்மை அதிகமாயிரும் மசாலா அதிகமாயிருச்சுன்னா. அதனால் கொஞ்சமாகவே சேர்த்தா போதும். இந்த அளவுக்கு ஒரு 5 சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதுக்கு மேலே வதங்குச்சுன்னா கலர் மாறுச்சுன்னா உங்களுக்கு பிரியாணி கலரும் மாறிடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் ஒரு 4 பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 5 பச்சை மிளகா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதாவது 1 2 நச்சு வச்ச மாதிரி வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது, கலர் மாறிடும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி புதினா இலை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். காரம் வந்து பச்சை மிளகா காரம் தான், நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்க்க போகிறதில்ல. அதனால் எவ்வளோ காரம் தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அதாவது பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 3 பொடிச்சது வந்து சேர்த்துக்கலாம். இது வீட்டிலே அரைச்சது தான். அதாவது பட்டை வந்து ஒரு பங்கு எடுத்திங்கன்னா அதில் பாதி வந்து ஏலக்காய், ஏலக்காயில் பாதி கிராம்பு, இந்த அளவில் தான் நான் வந்து எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ அதான் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் 50 கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நான் சொல்கிற அளவு எல்லாமே 1/2 கிலோ அளவுக்கு சொல்கிறேன். நீங்கள் 1 கிலோ பண்ணுறதா இருந்தால் இதை அப்படியே டபுளாக எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா மசாலா எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ இதில் 1/2 கிலோ சிக்கன் வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சிக்கன் கழுவையில் வினிகரும் உப்பும் போட்டு நல்லா ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுட்டிங்கன்னா அந்த சிக்கனில் உள்ள அந்த கவுச்சி வாடை வந்து வராது. இந்த வெள்ளை பிரியாணி செய்யும்போது மஞ்சத்தூள் போட்டு சிக்கனை கழுவிடக்கூடாது. உங்களுக்கு அந்த வாசனை எல்லாமே போயிடும், சிக்கனோட வாசனை எதுவுமே இருக்காது. இப்போ இந்த சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் இதிலே வந்து உப்பு பிடிக்கும். நல்லா சிம்மிலே விட்டுட்டு நல்லா சூடு ஏறுற அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து தம்மில் தான் போட போகிறேன். அதனால் ஒரு டம்ளருக்கு 1.75 டம்ளர் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். நான் வந்து இன்றைக்கி 2 டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு சிக்கன் வந்து நல்லா வேகட்டும். இப்போ சிக்கன் வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ அடுத்து நம்ம அரிசி போட்டு பாதி வேக்காடு கொடுப்போம். அப்போ கரெக்டாக வந்துடும். நான் வந்து இன்றைக்கி ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு நல்லா அரை மணி நேரமாக நல்லா ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் தண்ணியை வடிய விட்டுட்டேன். இப்போ அந்த அரிசியை அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா ரெண்டு ரெண்டு சேர்த்துருக்கேன். ரொம்ப சேர்க்கக்கூடாது, ரெண்டு ரெண்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்தோம்னா பிசு பிசுப்பு தன்மை வந்துடும். இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவரும் கொடுக்கும். அது கூடவே 1/4 டம்ளர் அளவுக்கு பால், பச்சை பால், காய்ச்சாத பால் தான் சேர்த்துருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாஃப்டாகவே கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா அரிசி வந்து ஊறி இருக்குது, உடஞ்சி போகும். இப்போ இதில் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம புளிப்புக்கு வந்து எதுவுமே சேர்க்கலை, இந்த லெமன் ஜூஸ் மட்டும் தான், தயிரும் இந்த லெமன் ஜூஸ் மட்டும்தான். இப்போ கலந்து விட்டுக்கலாம். கொதிக்க ஆரம்பித்ததும் அடுப்பு வந்து நல்லா சிம்மில் விட்டுருங்க. இப்போ நான் தம்மில் போடுறதுனால 1.75 பங்கு தண்ணி வச்சுருக்கேன் ஒரு டம்ளருக்கு. இதுவே நீங்கள் வந்து இதே மெத்தடில் குக்கரில் பண்ணுறதா இருந்தால் ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி போதும். தண்ணி வச்சுட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கையில் குக்கரை மூடிட்டு 2 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நான் தம்மில் வைக்கிறதுனால இது வந்து கொதிக்கையிலே பாதி வந்து தண்ணியெல்லாம் வந்து உங்களுக்கு வத்திரும். அதனால தான் நான் வந்து 1.75 அளவுக்கு வச்சுருக்கேன். 1.5 வச்சோம்னா பத்தாது, சீக்கிரமாகவே வத்திரும். சாதம் வந்து வித விதையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. அடுப்பு நல்லா மீடியத்தில் வச்சுருங்க. ரொம்ப ஹையில் இருந்துச்சுனாலும் தண்ணி வற்றிரும், சாதம் வந்து அரிசியாக இருக்கும். அதனால் மீடியத்தில் வச்சுட்டு நல்லா வேகட்டும் அரிசி. இப்போ உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடியிலேருந்து கிளறி விட்டுக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து காரம் மைல்டாக தான் இருக்குது, காரம் அதிகமாக இல்லை. வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் அப்படியே வத்தட்டும், தம் போடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு ஓரளவுக்கு. இப்போ நல்லா அடியிலேருந்து ஒரு தடவை கிளறி விட்டுக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு தண்ணி லைட்டாக இருக்கையிலே தம் போட ஆரம்பிச்சிடும். ரொம்ப வந்து தண்ணி வத்துறதுக்கப்புறமா நம்ம தம் போட்டோம்னா அடி பிடிக்கும். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி பசம் இருக்கையிலே தம் போட்டுடலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். கரெக்டான தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே சுடுதண்ணி வச்சு தம் போட்டாச்சு. நல்லா ஒரு அரை மணி நேரம் ஆகட்டும். தம் ஆனதுக்கப்புறம் நல்லா ஸ்டீம்லாம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 20 நிமிஷம் தம் போட்டு அமர்த்தி ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அதை நம்ம பரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. செம்ம வாசனையாக இருக்குது. வீடு ஃபுல்லாக அந்த பிரியாணி வாசனை தான். எப்பயும் ஒரே மாதிரி பிரியாணி பண்ணாமல் இது மாதிரி ஒரு நாள் ஒயிட் பிரியாணியாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா அட்டகாசமாக இருக்கும். நல்லா கீழேருந்து மேலே வரைக்கும் பரட்டி விட்டுக்கலாம். சாதம் சூப்பராக வந்திருக்குது. இப்போ நமக்கு அருமையான சிக்கன் வெள்ளை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது பார்த்திங்கன்னா வெங்காய பச்சடி, இது கூடவே ஒரு சிம்பிளான சிக்கன் குழம்பு தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இந்த வெள்ளை பிரியாணிக்கு இந்த மாதிரி குழம்பு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.